இன்னும் 24 மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அப்பாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்லிட்டாங்க என ஆர்த்தி தன் மூத்த மகன் ராம்குமாருக்கு கைபேசியில் சொன்னவுடன் மொத்த குடும்பமே ஆஸ்பத்திரிக்கு வந்துடுச்சு. இளைய மகன் அழுது கொண்டே, என்னம்மா அப்பாவுக்கு 50 வயது தான் ஆகுது, டாக்டருங்க இப்படி சொல்லிட்டாங்களே என அம்மாவிடம் ஒட்டி கொண்டாள். ஆர்த்தி தன்னுடைய தாய்க்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிவிட்டாள். எல்லோரும் பெரிய டாக்டர் அறையில். பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் குறைந்து கொண்டே வருது. சில நேரம் அவருக்கு நினைவு வரலாம். அந்த நேரம் நல்ல விஷயங்களை நீங்கள் பேசுங்க. அவரும் பேச விரும்புவார். ஆனால் முடியாது. முயற்சி பண்ணுவார். பக்கத்திலே இருங்க என சொல்லி அனுப்பினார். பாட்டி அப்பாவை நடுமையத்தில் கிடத்தி வைத்தாள். வீடே அமைதியானது. அம்மா மட்டும் அருகில் இருந்தாள். மற்றவர்கள் ஆளுக்கு ஒரு மூலையில். இரண்டாவது மகன் சுந்தர் டிவியை மெதுவாக இயக்கி கொண்டிருந்தான். லட்சுமி பாட்டி அம்மாவை நச்சரித்து கொண்டிருந்தாள். பிராவிடன்ட் ஃபண்ட் எவ்வளவு வரும்? பேங்க்கில் டெபாசிட் போட்டு இருக்காரா? இன்சூரன்ஸ் எவ்வளவு போட்டு இருக்கார்? பில்டிங் லோன், கார் லோன் அடைச்சிட்டாரான்னு அம்மா நெகுந்தாள். அம்மா எங்களை பார்த்து எல்லோரும் சாப்பிட போங்க என்றார். வீட்டுக்கு மூத்தவன் என்பதால் எல்லா காரியத்தையும் நான் பார்த்து செய்து கொண்டிருந்தேன். அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென முகத்தில் ஏதோ மாற்றம். என்னை அழைப்பது போல இருந்தது. அருகில் சென்றேன். சித்தப்பா சித்தப்பா என்று அரைகுறையாக கேட்டது. எங்களிடம் பல வருடங்கள் பேசாமல் இருந்த சித்தப்பாவை ஃபோனில் அழைத்தேன். உடனே அவரும் எங்கள் வீட்டுக்கு வந்து விட்டார். சித்தப்பா அப்பா அருகில் சென்றார். அடையாளம் கண்டு சித்தப்பாவை கை கூப்பினார். உனக்கு நான் கொடுக்க வேண்டியதை உன் அண்ணியிடம் என தட்டு தடுமாறினார். வேண்டாம் அண்ணா, நான் எல்லாம் மறந்துட்டேன், நீங்கள் நல்லா ஆகிடுவீங்க என்று சொல்ல அப்பாவின் கண்களின் ஓரம் நீர் கசிந்தது. ஆனால் ஒரு திருப்தி. சிறிது நேரம் கண்மூடினார். சித்தப்பா என் தம்பி தங்கையிடம் பேச ஆரம்பித்தார். அவர்களுக்கும் ஒரு திருப்தி. சித்தி அம்மாவின் கையை ஆறுதலாக பிடித்து கொண்டார். பாட்டி என்னிடம் கிசுகிசுத்தாள். டேய், உங்கள் அப்பா இருக்கிறதை எல்லாம் தூக்கி கொடுத்துடுவார் போல. சொத்து பிரிக்கும் போது உங்கள் அப்பா கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டார், அவ்வளவுதான். அவர் தாண்டா தம்பியை படிக்க வச்சார், இதில் என்ன தப்பு என்றார். நான் பாட்டியை முறைத்தேன். அங்கிருந்து நகர்ந்து விட்டார். ஏண்டி அம்மா, உங்கள் அப்பா நகை ஏதேனும் வாங்கி வச்சிருக்காரா என்று தங்கை காவியாவை நச்சரித்தார். இந்த காலத்தில் 100 சவரன் போட்டால்தான் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதாடி என்று கூறிக்கொண்டே அம்மா அருகில் உட்கார்ந்து கொண்டார். காலேஜ் படிக்கிற தம்பி அம்மாவின் இடது பக்கம் உட்கார்ந்து கொண்டான். எங்களிடம் உங்கள் அப்பா நல்லவர், உத்தமர், நாணயஸ்தர்.
சித்தப்பா குடும்பத்திற்கு துரோகம் பண்ணிட்டேன்னு தினமும் என்னிடம் சொல்லி வருத்தப்படுவார். அவரை போல ஒருத்தர் இனி என துக்கம் தொண்டையை அடைக்க பேச முடியாமல் தவித்தார். மீண்டும் அப்பாவின் குரல். எல்லோரும் அருகில் சென்றோம். ஏதோ சொல்ல வாயெடுத்தார். ஒவ்வொரு வார்த்தையாக சொல்ல ஆரம்பித்தார். தம்பியும் தங்கையும் சொல்லுங்கப்பா, வசந்தி அத்தையை சொல்றீங்களா? எங்களுக்கு அவங்க வீடு தெரியும், ஓடிப்போய் கூப்பிட்டு வருகிறோம் என்று ஓடினார்கள். பாட்டி அம்மாவிடம், அவதான் ஓடுகாலியே, அவளை எதுக்கு கூப்பிடணும் என்றார். 15 வருடம் கழித்து அத்தை மாமா 2 குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்பாவை பார்த்ததும் அத்தை அண்ணா என்று காலில் விழுந்து கதறினார். அப்பா மெதுவாக அவர் தலையை தொட்டார். மாமாவை அருகில் அழைத்தார். குழந்தைகளை தொட்டு பார்த்தார். பின்பு ஒரு பக்கமாக சாய்ந்து பேச முடியாமல் தவிர்த்தார். எல்லோருக்கும் அழுகை வந்தது. அத்தை கழுத்தில் கையில் இருந்த கவரிங் நகைகளை கண்டு குமுறினார். ஏதோ சொல்ல முயற்சிக்க அம்மாவும் புரிந்து கொண்டு, நீங்கள் எப்பவும் சொல்லுவீங்களே தங்கைக்கு 20 பவுன் போட்டு அவளை நல்லா வாழ வைக்கணும்னு, செய்யறேங்க என்றார். அப்பா தலையை ஆட்டினார். நாங்கள் சித்தப்பா குடும்பம், அத்தை குடும்பம் எல்லோரும் ஒன்றாக அவர் முன்பு நின்றோம். புன்முறுவல் பூத்தார். கையை சிரமப்படுத்தி தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார். பாட்டி எங்களை அழைத்து, உங்க அப்பா இப்படியே எல்லாத்தையும் தானம் பண்ணிடுவார் போல என சொல்ல அம்மா பாட்டியை முறைத்தார். அம்மா பாட்டியிடம், அவரை பற்றி எனக்கு தெரியுமா? அவர் வாழ்நாளெல்லாம் எதற்கு வருந்தினாரோ அதை தான் தன் கடைசி மூச்சில் நிறைவேற்றுகிறார் என்று அதட்டினார். மீண்டும் அப்பாவை பார்க்கிறோம். ஒரு அமைதி. எனக்கென்னவோ அப்பா முகத்தில் ஒரு திருப்தி தெரிவது போல் இருந்தது. இந்த 24 மணி நேரத்தில் வெகு நேரம் கழிந்து ஒவ்வொரு நொடியும் யுகமாக சென்றது. நாங்கள் மெதுவாக கண் அயரத் தொடங்கினோம். அம்மாவும் பாட்டியும் அப்பா அருகில் இருந்து பார்த்து கொண்டனர். அம்மா அப்பாவுக்கு குளுக்கோஸ் தண்ணீர் கொடுத்து கொண்டே பாட்டியிடம், அம்மா, இந்த சின்ன வயதில் அவர் போறாரே என்று அழுகையை வெடித்தாள். எல்லோரும் தூங்கியதை அறிந்து கொஞ்சம் சத்தமாகவே அழுதாள். கடைசி காலத்தில் பிராயச்சித்தம் தேடும் அப்பாவை பார்க்கும்போது எனக்கு அவர் தெய்வமாகவே காட்சியளித்தார். திடீரென புரண்டு புரண்டு படுப்பதும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குவதுமாக இருந்த தன் கணவரைக் கண்டு ஆர்த்தி பயந்தாள். தன் தாயை அழைத்தாள். தன் கணவரிடம் வாயிலிருந்து ஏதோ வார்த்தை வெளிவரத் துடித்தது. அப்பா கொஞ்சமாக சிரிக்க ஆரம்பித்தார். வயிற்றை தடவி காட்டினார். புரியாமல் தவித்தோம். தங்கை, என்னவென்று சொல்லுங்கப்பா என்று அழுது கொண்டே கேட்டாள். அம்மா, என்னங்க சொல்லுங்க, நான் உங்க ஆர்த்தி பக்கத்தில் தான் இருக்கேன். அப்பா கொஞ்சம் சிரித்தபடியே எங்களுக்கு தெரிந்தார்.
வாயை திறந்து ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார். முடியவில்லை. பாட்டி பால் கிண்ணத்துடன் நெருங்கி வந்தார். அம்மாவுக்கும் எனக்கும் விபரீதம் புரிந்தது. தம்பி அவர் தலையை வருடிக் கொண்டிருந்தாள். மீண்டும் ஏதோ நினைத்து சிரிப்பது போல் சிரித்துக்கொண்டே வாயிலிருந்து வார்த்தை ஒன்று வெளியே வந்தது. மிக தெளிவாக கனகா என்று. அத்துடன் அவர் சத்தம் நின்றது. ஒரே மயான அமைதி. இப்போது அவர் ஒருவருக்கொருவர் யாரது கனகா என்ற கேள்வியுடன் அப்பாவை நெருங்கினோம். பாட்டி தைரியமாக அருகில் சென்று அப்பாவை உலுக்கி பார்த்தால் இறந்து விட்டார். கனகா யாரு, யாருக்காவது தெரியுமா என்று எங்கள் எல்லோரையும் பார்த்து கேட்டார். தெரியாது என்று கோரசாக சொன்னோம். அம்மா மௌனம் கலைத்து அழ ஆரம்பித்தார். தங்கை அப்பாவின் கையை பிடித்து கதறினாள். தம்பி ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டிருந்தான். பாட்டி பரபரப்புடன் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். பாட்டி எங்களுக்கு உத்தரவு போட்டாள். கனகா என்ற பெயர் உங்க அப்பா எப்பாவது சொல்லியிருக்காரா என்று பாட்டி அம்மாவுடன் கேட்ட கேள்விகள் எல்லோரையும் வறுத்தெடுத்தது. அடியே ஆர்த்தி, கனகா உன் புருஷனுக்கு என்ன வேண்டும் தெரியலமா என அம்மா வார்த்தையை மென்று முழுங்கினார். விடவில்லை பாட்டி. வீடு உன் பேரில் தான் இருக்கு. டெபாசிட் வாரிசு யாருக்கு போட்டிருக்கார்? கனகாங்கிற பேரில் ஏதும் டெபாசிட் பண்ணியிருக்காரா? ஏதேனும் சொத்து கனகாங்கிற பேரில் இருக்கான்னு பார்த்தீங்களா? ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருக்கியா என்று அம்மா அதட்டலா சொல்லி எங்களை பார்த்து, அப்பா கனகான்னு தான் சொன்னாரா, நல்லா கவனிச்சிங்களா என்று கேட்க, தங்கை ஆமாமா அப்பா தெள்ளத் தெளிவாக கனகான்னு தான் சொன்னார். பாட்டி ஏதோ சொல்ல வாயெடுக்க, அம்மா நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா என கொஞ்சம் பார்வையில் பார்த்தார். ஆமாண்டி இப்போ சொல்லுவ, எப்போவோ ஓடிப்போன தங்கச்சிய வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாரு, தம்பியிடம் மன்னிப்பு கேட்கிறாரு, இது போலதான் எங்கோ இருக்கிற கனகா வரப்போறா, எனக்கு இதில் பங்கு கொடு அதில் பங்கு கொடுன்னு உங்க நடுத்தெருவில் விட போறா, ஏதோ வயசானதா சொல்கிறேன், இந்த காலத்து ஆம்பளைங்களை நம்ப முடியாதுடி என்று அம்மாவை ஓரக்கண்ணால் பார்த்தார். தங்கை ரொம்ப பயந்து, அம்மா யாரது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத புடுங்கிட்டு போறாங்க என்றாள். நான் பாட்டியிடம், பாரு இவள் பயப்படுறா, அப்படி யாரானும் வந்தால் நான் பார்த்துக்கிறேன் என்று தைரியம் சொன்னேன். திரும்பி பார்த்தேன். தம்பியை கூட்டிக் கொண்டு பாட்டி அப்பா பீரோவை நோண்டி கொண்டிருந்தாள். அம்மா தலையில் கை வைத்து கொண்டார். அப்பா இறந்த துக்கத்தை விட கனகா யார் என்ற பிரச்சனை எங்களுக்கு ரொம்பவே உருவெடுத்தது. அப்பாவை நோக்கினேன். என் மனதுக்குள், ஐயோ அப்பா கொஞ்ச நேரம் உயிர் பிழைத்து இருந்து இந்த புதிருக்கு விடை சொல்லாமல் போயிட்டிருங்களே என அழுதேன்.
ஆமாம், யார் கனகா? இந்த புதிருக்கு அப்பாதான் விடை சொல்ல முடியும்னு எனக்கு தோன்றியது. எனக்கே கொஞ்சம் பயம் தொற்றிக் கொண்டது. விடியும் நேரம். எல்லோரும் வரத் தொடங்கினார்கள். அப்பாவுடன் வேலை பார்த்தவர்கள் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் ரெடி பண்ணினார்கள். சுற்றும் முற்றும் 20 மைல் தொலைவுக்கு ஒட்டுங்கடா என ஒருத்தர் உத்தரவு போட்டார். அப்பா மூலையில் சாத்தி வைக்கப்பட்டிருந்தார். பாட்டி என்னை தேடி வந்தார். டேய் ராம்குமார், உங்க அப்பா கனகான்னு பெயர் சொல்லும்போது வயிற்றை தடவி காட்டினார். நீ பெரிய பையன்தான், உனக்கு புரியாதது இல்லை. வேறு ஒரு தொடர்பு உங்க அப்பாவுக்கு இருக்கணும். ஏன் இப்போ வயிற்று பிள்ளைக்காரியாக கூட இருக்கலாம். என் மனசு பாட்டி சொல்றது உண்மையா இருக்கக்கூடாது என தவித்தது. அம்மா சோகமும் குழப்பமும் கலந்து காணப்பட்டார். பாட்டி வருபவர்கள் போவர்கள் அனைவரையும் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டும் அவர்கள் பேசுவதையும் காது கொடுத்தும் கேட்டுக்கொண்டிருந்தார். எல்லோரும் அப்பாவை வானளவு புகழ்ந்து பேசி அனுதாபம் தெரிவித்தனர். பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் அனைவரும் குமாரசாமி சார் எங்களுக்கெல்லாம் ஒரு உதாரண புருஷராக வாழ்ந்தவர். அவருக்கு எதிலும் ஒழுக்கம்தான் முக்கியம், மிகவும் கண்டிப்பானவர் என்று அப்பாவுக்கு புகழாரம் சூட்டினார்கள். பல பெண் ஊழியர்களுக்கும் அம்மாவுக்கு ஆறுதலாக கையை பிடித்து கொண்டு, சார் எங்களுக்கெல்லாம் ஒரு உடன்பிறவா சகோதரர் போல இருந்தார் என் கண் கலங்கினார்கள். அம்மா கொஞ்சம் குழப்பத்திலிருந்து மீண்டு எங்கள் மூவரையும் அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தார். எல்லாம் முடிந்தது. அப்பா இருந்த இடத்தில் ஒரு அகல் விளக்கு. அம்மா பெருங்குரலில் அழுதார். தங்கை இப்போது மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். பாட்டியை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு அந்த கனகா என்ற வார்த்தையே காதில் கேட்டது. பாட்டி விருட்டென எழுந்தாள். கூந்தலை அள்ளி முடிந்தாள். கவலைப்படாதீங்க, எத்தனை கனகா வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்று சவால் விட்டார். அம்மாவுக்கு கூட அது தைரியத்தை கொடுத்திருக்கணும் போல. மெதுவா கண்ணயர்ந்தார். அந்த வயல்காட்டில் இரு பெண்மணிகள் கையில் அரிவாளுடன் காட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் பட்டது. அடியே, இதில் இருக்கிற குமாரசாமி யாருன்னு தெரியுதா? நம்ம கூட எட்டாப்பு வரை படிச்சான்ல, அவன்தான் இவன். இப்போ கவர்மெண்ட் உத்தியோகம். அவனை நாம் பார்ப்பதே 30 வருஷம் இருக்கும்ல. நம்ம 6ஆம் வகுப்பு படிக்கும்போது கருவாட்டு குழம்புக்கு ஆசைப்பட்டு என் தூக்குச்சட்டியை திருடி சோற்றை சாப்பிட்டு வயிற்றுக்கு ஒத்துக்காம பாத்ரூமுக்கும் கிளாஸுக்கும் வயிற்றை பிடிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருந்தானே. எப்போ பார்த்தாலும் இதை சொல்லியே அவனை கிண்டல் பண்ணுவோமே. ஏய், என்னடி இன்னுமா இதையெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க கனகா என்றாள். குமாரசாமியின் வீடு. 3ஆம் நாள் காரியம் முடிந்து அனைவரும் கலைந்து சென்று விட்டனர். ஒரு அமைதி. அந்த 2 கிராமத்து பெண்மணிகள் வீட்டிற்குள் நுழைந்தனர். அதில் ஒருத்தி, நான் சோலை, இவள் கனகா என்றவுடன் அனைவர் முகத்திலும் பீதி.
கனகா என்ற பெண்மணி பேச ஆரம்பித்தாள். நாங்கள் குமாரசாமி கூட எங்கள் ஊர் பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூலில் ஒன்றாக படித்தவர்கள். நாங்கள் அவனை பார்த்தே 30 வருஷம் இருக்கும் என்று சொல்லி படிக்கும்போது தங்களுக்குள் நடந்த வேடிக்கைகளையும் நகைச்சுவைகளையும் எங்களிடம் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லி கண்கலங்கி விளக்கை தொட்டு வணங்கி இப்படி அல்பாயுசில் போயிட்டானே என்று வருத்தப்பட்டு வெளியே சென்று விட்டனர். இப்போதுதான் எல்லோருக்கும் அப்பா தன் பள்ளி படிப்பு சந்தோஷங்களை அசை போட்டபடியே நிம்மதியான மரணத்தினை எழுதினார் என புரிய வந்தது. எல்லோரும் குற்ற உணர்வுடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டோம். பாட்டி எல்லோரையும் குழப்பிக்கொண்டு அப்பாவை பற்றி அவதூறு பேசிய போதும் அம்மா தன் கணவர் மீது அபார நம்பிக்கை வைத்தது அவர்களின் சிறந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு சான்று என்று அவரை பார்த்து பெருமிதம் கொண்டேன். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிந்தது என்ன என்று மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் எல்லாரும் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். நாளைய ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.